வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரதமணி திருநாடு பாரதமணி திருநாடு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமணர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சுபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் முதல் பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் பதினைந்தாம் அத்தியாயம் ரதியின் தூது குதிரை வந்த சப்தம் சிவகாமியின் செவியில் விழுந்தது குதிரை நின்றதையும் அதன் மேல் வந்த வீரன் இறங்கி தன்னை நோக்கி நடந்து வருவதையும் அவள் உணர்ந்தாள் வருகிறது இன்னார்தாம் என்பது அவளுடைய நெஞ்சு அவளுக்கு உணர்த்தியது இருந்தாலும் திரும்பி பார்த்து சந்தேகம் தீர வேண்ட தீர வேண்டும் என்ற ஆவல் அளவில்லாமல் எழுந்தது அந்த ஆவலை பலவந்தமாக அடக்கி கொண்டு சிவகாமி சிலையைப் போல் அசையாமல் நின்று கொண்டிருந்தாள் குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மர் கையில் பிடித்த வேலுடன் வந்து சிவகாமியின் அருகில் குளக்கரைப்படியில் நின்றார் குளத்தின் தெளிந்த நீரில் சிவகாமியின் உருவத்துக்கு பக்கத்தில் நரசிம்மவர்மரின் உருவமும் புலப்பட்டது அப்போதும் சிவகாமி அவரை திரும்பி பார்க்கவில்லை வீர சௌந்தரியம் குடிகொண்டு தேஜசுடன் விளங்கிய நரசிம்மரின் நவ யவன முகத்தில் லேசாக புன்னகை அரும்பியது அவரும் சிவகாமியை நேராக பார்க்காமல் தண்ணீரில் பிரதிபலித்த அவருடைய முழுமதி முகத்தை உற்று நோக்கினார் சிவகாமி சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டு அவளுக்கு இன்னொரு பக்கத்தில் நின்ற மான்குட்டியை பார்த்து ரதி இவர் யார் எதற்காக இங்கு வந்தார் என்று கேள் என்றாள் இதை கேட்டு நரசிம்மரின் முகத்தில் புன்னகை மறைந்தது புருவங்கள் நெறிந்தன அவரும் ரதியை பார்த்து ரதி உன் எஜமானி கண்டத்திலே இணையற்ற பரதகலா ராணியாகிவிட்டாள் அல்லவா பழைய ஸ்நேகத்தை நினைவு வைத்திருக்க முடியுமா இவர் யார் என்று கேட்கத்தான் தோன்றும் இது ஒன்றும் எனக்கு ஆச்சரியம் இல்லை ரதி என்றார் சிவகாமி ஆத்திரம் நிறைந்த குரலில் கூறினாள் ரதி ஆச்சரியத்தையே அறியாதவரான சக்கரவர்த்தியின் திருக்குமாரருக்கு என்னுடைய ஆயிரம் கோடி நமஸ்காரத்தை சொல்லிவிட்டு இதையும் சொல்லு அவரோ பூமண்டலாதிபதியின் புதல்வர் தேச தேசங்களின் ராஜா ராஜாக்கள் எல்லாம் தம் திருப்பாதங்களில் விழுந்து வணங்க பெற்ற பிரபு அப்பேர்பட்டவர்க்கும் இந்த ஏழை சிற்பியின் மகளுக்கும் ஸ்னேகம் எப்படி சாத்தியம் அந்த எட்டாவது படத்துக்கு ஆசைப்பட்டது என்னுடைய அறிவீனந்தான் என்பதை உணர்ந்து கொண்டின்றதி மாமல்லர் பரிகாசம் துணித்த குரலில் சொன்னார் சதி உன் எஜமானிக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்து பரத சாஸ்திர பண்டிதையான சிவகாமி தேவி இப்போது ஆடல் அரங்கத்தில் நிற்கவில்லை அபிநயம் பிடிக்கவில்லை நிறுத்தம் நிறியம் கஷ்டம் அபிநயம் ஆகியவர்களை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு என்னிடம் சுபாவிகமாக பேச சொல்லு இயற்கையில் செவ்வரி ஓடிய சிவகாமியின் கண்கள் இப்போது கோபத்தினால் கோவை பழம் போல சிவந்தன ஆமாம் ரதி ஆமாம் நான் நடன அரங்கத்தில் நடிக்கும் நாடகக்காரி தான் காஞ்சி சக்கரவர்த்தியின் திருக்குமாரர் எங்கே ஆயன சிற்பியின் மகள் எங்கே மாமலரின் அருளை பெறுவதற்கு அரண்மையின் அரண்மனைகளிலும் அந்த புறங்களிலும் வளரும் எத்தனையோ ராஜகுமாரிகள் தவம் கிடைக்கிறார்கள் அரங்க மேடையில் ஏறி ஆடும் இந்த ஏழை பெண்ணின் ஞாபகம் அவருக்கு எப்படி இருக்கும் என்று சிவகாமி சொன்னபோது அவளுடைய குரல் தழுதழுத்தது அவளுடைய கண்களில் நீர் துளிர்த்தது நரசிம்மவர்மர் மனம் கனிந்தவராய் அன்பு ததும்பிய குரலில் சிவகாமி ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாய் இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு நான் உண்மையில் தலைவனாகும் போது அரங்க மேடையில் சதங்கை ஒழிக்க ஆடும் உன் அழகிய பாதங்களுக்கு அந்த பதவியை அர்ப்பணம் செய்வேன் என் உள்ளம் உனக்கு தெரியாதா என்றார் இதனாலும் சிவகாமியின் மனம் மாறவில்லை மீண்டும் அவள் மான்குட்டியே பார்த்தவளாய் ரதி கதைகளிலும் காவியங்களிலும் புருஷர்களுடைய நயவஞ்சகத்தை பற்றி எவ்வளவோ கேட்டறிந்திருக்கிறேன் ஆனால் அவர்களில் யாரும் காஞ்சி குமார சக்கரவர்த்திற்கு இணையாக மாட்டார்கள் என்றார் நரசிம்மிருப்பது எப்போது உண்மையாகவே கோபம் வந்தது என்று அவருடைய புருவங்களின் நெருப்பில் இருந்து தெரிந்தது புருவங்களை நெறித்து கொண்டு சிவகாமி ஏன் இன்றைக்கு வீதம் மாறி பேசி போயிருக்கிறாய் எவ்வளவோ ஆசையுடன் நான் உன்னை தேடி வந்தேன் எவ்வளோ விஷயங்கள் பேச எண்ணி இருந்தேன் நான் வந்ததே உனக்கு பிடிக்கவில்லை என்று தோன்றுகிறது இதோ போகிறேன் என்று ஓர் அடி எடுத்து வைத்தார் அப்போது சிவகாமி விம்மிய குரலில் ரதி அவர் போகிறதா இருந்தால் போகட்டும் ஆனால் குற்றத்தை என் பேரில் சுமத்தி விட்டு போக வேண்டாம் என்று சொல்லு என்றார் நரசிம்மர் மேலே அடியெடுத்து வைக்காமல் நின்று நான் தான் என்ன குற்றம் செய்து விட்டேன் அதை சொல்லிவிட்டு கோபித்துக் கொண்டால் மிகவும் நன்றாயிருக்கும் என்றார் சிவகாமி பெண் சிங்கத்தை போல் கம்பீரமாக அவரை திரும்பி பார்த்து என்னுடைய நடனக்கலையை பற்றி எப்படி எப்படியெல்லாம் பாராட்டி பேசினீர்கள் எவ்வளவெல்லாம் முகஸ்துதி செய்தீர்கள் அப்படியெல்லாம் பேசிவிட்டு என் அரங்கேற்றத்திற்கு ஏன் வராமல் இருந்தீர்கள் என்று கண்களில் கனல் பறக்க கேட்டாள் நரசிம்மர் கலகலவென்று சிரித்து இதை முன்னமேவே கேட்டிருக்க கூடாதா நான் அரங்கேற்றத்திற்கு வரவில்லை என்று உனக்கு யார் சொன்னது மேல் உப்பரிகையில் என் தாய்மார்களோடு உட்கார்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்தேன் அவர்களுக்கு பரதசாஸ்திர நுட்பங்களை பற்றி அவ்வப்போது எடுத்துச் சொல்லி கொண்டிருந்தேன் நான் சபையில் நேரில் வந்து உட்கார்ந்தால் ஒருவேளை உன் ஆட்டத்துக்கு பங்கம் விளையுமோ என்று பயந்தேன் அதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டமா என்று கேட்டபோது சிவகாமியின் முகத்தில் அதுவரை காணப்படாத மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தோன்றின நரசிம்மரை ஆர்வத்துடன் நோக்கி இது ஏன் முன்னமே நீங்கள் சொல்லவில்லை என்று கேட்டார் சொல்லுவதற்கு நீ இடம் கொடுத்தால் தானே இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டி இருக்கிறது உன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து பேசலாம் வா என்று கூறி நரசிம்மர் குலக்கரையில் மரத்தடியில் அமைந்திருந்த பலகையை பார்த்தவாறு சிவகாமியின் கரத்தை பிடித்து அழைத்து புகைத்தணித்தார் சிவகாமியோ அவர் பிடித்த கைகளை சட்டென்று இழுத்து கொண்டு மானை போல் துள்ளி கரை மீது ஏறினாள் அவர்கள் இருவரையும் போய் மரத்தடியில் போட்டிருந்த பலகையில் உட்கார்ந்ததை ரதி தலை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்தது இனி நம்முடைய தூது இவர்களுக்கு தேவையில்லை என்பதை தெரிந்து கொண்டது போல் அது குளக்கரையோரமாக கருகருவென்று வளர்ந்திருந்த பசும்பொல்லே மேய சென்றது இத்துடன் இந்த ரதியின் தூது என்ற அத்தியாயத்தை முடிக்கிறார் அமரர் கல்கி அவர்கள் தொடர்ந்து சபதம் வரலாற்று நாவலை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்